வணக்கம். இன்றைய காணொளி ஆஸ்திரேலியா மெல்பர்னில் உள்ள விக்டோரியா மார்க்கெட் போவோம். மார்க்கெட்டில் கிடைக்காத உணவுப் பொருளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அனைத்து பொருளும் கிடைக்கும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா சைனா வெங்காயம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா பலவித உருளைக்கிழங்கு கிடைக்கும். இது எல்லாமே ஆஸ்திரேலியாவில் விளைந்த உருளைக்கிழங்குகள். ரெண்டு மார்க்கெட்டுகள் தனித்தனியாக இருக்கும். ஒன்று வந்து மீன் இறைச்சி சார்ந்த மார்க்கெட்டு, இன்னொன்று வந்து வெஜிடபிள் மட்டும் விற்கிற மார்க்கெட்டு. இந்த காணொலியில் வெஜிடபிள் மட்டும் பார்ப்போம். பழங்கள், மரக்கறி இதெல்லாம் என்னென்ன இங்கே கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அங்கே எத்தனை பெரிய காலிஃப்ளவரு. இது வந்து இங்கே விளையிற பீன்ஸு. மிளகாய்கள் பாருங்கள், எத்தனை வித மிளகாய் இருக்குன்னு. தக்காளி பழம் உண்மையிலேயே வித்தியாசமாக இருக்கும். தக்காளி பழம் அப்படியே கொத்து கொத்தாவே பறித்து வச்சுருப்பாங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். இது வந்து இங்கே விளையிற அவகடா, பெருசும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். அடுத்தது பாருங்கள், விதமான இது ஒரு தக்காளி பழம். இங்கே விற்கிற பொருள் எல்லாமே ரசாயனம் கலக்காமல் தான் விற்பாங்க, மேலே தெளித்து விற்காம. இது பாருங்கள், சின்ன தக்காளி பழத்தாலேயே கொடியோடு அப்படியே இருக்குது. இது ஒரு வகை கருப்பு தக்காளி பழம். இது வந்து சிறிய வகை பிரிசல் எனும் ஒரு முட்டைக்கோசு. இது நான் சமைச்ச வாங்கி ரொம்ப சுவையாகவே இருந்துச்சு. இங்கே விற்கிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த ரசாயனமும் கலக்காமல் தான் வைப்பாங்க. விளைபொருளில் ரசாயனம் கலந்த விளைபொருள் இருக்குது. அந்த கோட் நம்பர் அதிலே எழுதியிருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த காய்கறிகள் கெடாமல் இருக்கிறதுக்கு மேலே சில ஊருங்களில் ரசாயனம் போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் இவங்க போட மாட்டாங்க. இன்று விளைஞ்ச பொருள் இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு வந்துச்சுன்னா அது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இது கொஞ்சம் சவுந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாளைக்கு அதை குறைச்சி விற்று முடிச்சுட்டு போயிடுவாங்க. இங்கே கத்திரிக்காய், இங்கே உள்ள கத்திரிக்காய் எப்படி விதமாக இருக்குதுன்னு. இது வந்து ப்ரோக்கோலி. இங்கே விளையிற பொருள் எல்லாமே ஓரளவு விலை குறைவாக தான் கிடைக்கும். வெளியூர்லேருந்து கொண்டு வர பொருளுங்க தான் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா $15 விற்கிறாங்க. ஏன்னா வெண்டைக்காய்லாம் இங்கே விளையில. இந்த கத்திரிக்காயும் விலை கூடியாக இருக்கும், அதெல்லாம் வெளியூர்லேருந்து வர்றது. அடுத்து வாழைக்காய். பெரும்பாலும் அனைத்து பொருளுமே கிடைக்கும். இந்த பூண்டு வந்து இங்கே விளையிறதில்ல, பெரும்பாலும் வந்து சைனாலேருந்து வருது. பழங்களை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். விதவிதமான பழங்கள் இருக்கும். இந்த பழம் பார்த்திங்கன்னா அத்திப்பழம். அத்திப்பழம் வந்து $25 போட்டிருந்தாங்க. மலேசியா காசுக்கு பார்த்தீங்கன்னாலே ஏறக்குறைய 80 வெள்ளி கிட்ட வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஸ்ட்ராபெரி, பிளாக்பெரி என பலவித பழங்களும் நிறையா வச்சுருந்தாங்க. அவகடா அதிகமாகவே அங்கே இருந்துச்சு. அங்கே இந்த அவகடாவில் போட்டிருக்க நம்பரை பாருங்கள், 5க்கு மேலே இருக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து நல்ல ஆர்கானிக் முறையில் பயிரிடப்பட்ட பழம். ரசாயனம் கலந்த பழம்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஆரம்ப நம்பர் வந்து 4லேருந்து ஆரம்பிக்கும். இங்கே தான் மட்டும் நான் பார்த்துருக்கேன் ஆஸ்திரேலியாவில் 6 நம்பரில் ஆரம்பிக்கிறது, 5 நம்பரில் ஆரம்பிக்கிறது. இயற்கையின் மேல் உள்ள ஆர்வத்தினால எந்த ஊருக்கு போனாலும் நான் அந்த பழங்கள் எப்படி விளைவிச்சிருக்காங்க, அதனுடைய கோட் நம்பர் என்ன அப்படின்னு பார்க்குறது என்னோட பழக்கம். பழங்கள் வந்து 4000க்கு மேலே ஆரம்பிக்கிறதும் இருக்குது. அப்படி இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கூட சில நம்பர் வந்து 4000, 4900க்கு மேலெலாம் இருக்கும். அப்படின்னா ஏறக்குறைய கிட்டத்தட்ட 5000த்துக்கிட்ட தொடுற மாதிரி இருக்கணும். அப்படின்னா அது நல்ல ரசாயனம் இல்லாமல் கொஞ்சம் விளைவிச்ச பழம்னு அர்த்தம். இதை பாருங்கள், விதவிதமான ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து கீவி பழம். முன்ன ஒரு வாட்டி நான் போகும்போது கீவி பழ தோட்டத்துக்கும் போயிருக்கேன். பாருங்க, இந்த நம்பரையும் பார்த்தேன். இதுவும் வந்து 4 சம்திங் தான் இருந்துச்சு நம்பரு. இந்த மார்க்கெட் வந்து வாரத்தில் 5 நாள் தான் திறப்பாங்க. திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் சாத்தியிருக்கும். சனியும் ஞாயிறும் இந்த மார்க்கெட்டில் சரியான கூட்டமாக இருக்கும். ஆட்கள் அதிகமாக வருவாங்க. இது வந்து மொத்த வியாபார மார்க்கெட் இல்லை, சில்லறை வியாபார மார்க்கெட் தான். ஆனால் பெரிய அளவில் இந்த மார்க்கெட் இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் ABCDEன்னு வரிசையாக அமைச்சிருப்பாங்க. ரெண்டு வரிசையில் மட்டும்தான் காய்கறிகளும் பழங்களும் மட்டும் விற்கும். மற்ற பக்கத்தில் உள்ள சிடிலாம் போனீங்கன்னா மற்ற பொருட்களும் விற்கும். இங்கே வந்து நிறைய காளான்கள் விளையுது. அதனால் காளான்கள் வந்து மிக குறைந்த விலையிலேயே விற்கிறாங்க. பாருங்கள், ஒரு கிலோ காளான் வந்து $15 போட்டிருக்கிறாங்க. சில பக்கத்தில் இருக்க அந்த காளான் வந்து ஒரு கிலோ வந்து $11 தான் விற்கிறாங்க. அடுத்து இந்த கிரேப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விதவிதமான கிரேப்ஸுங்க. அந்த சைஸை பார்த்தாலே விதவிதமாக ரவுண்டு, நீட்டு, அந்த கலரும் வந்து விதவிதமான மூன்று வித கலர்களில் அழகழகாக இருக்குது அந்த கிரேப்ஸுங்களை பார்க்குறதுக்கு. இது பாருங்கள், இது வந்து ஆப்பிளும் அதே மாதிரி தான், விதவிதமான ஆப்பிளுங்க இருக்குது. ஆரஞ்சும் அதே மாதிரி தான் விதவிதமாக இருக்குது. பச்சை மிளகா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் விதவிதமாக இருக்குது. கேபேஜ், ஒரு கேபேஜ் 5 கிலோ இருக்கும் போல், அவ்வளோ பெருசுக்கு இருந்துச்சு. ஆஸ்திரேலியா காய்கறி கடை காணொலியை சுருக்கமாக முடிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கும் பிடித்திருக்கணும்னு நம்புகிறேன். நன்றி.